பார்க்க போகிற கார் தான் வந்து பலினோ. இந்த பலினோ வந்து என்னோட தான். இப்போ இந்த பலினோ வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா உண்மையிலே ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, இந்த சிக்னல்லாம் இன்னொன்று வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகிக்கும். ஜஸ்ட்டு திரும்ப வந்து கிளச்சை மிதிச்சோனாலே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பின்னாடி சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன கார் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு பேசிக்காக ஒரு ஃபேமிலியில் கார் எடுக்கணும் அப்படின்னு ஸ்டார்டிங் லெவலில் வந்து யோசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்விஃப்ட்டு, பலினோ இந்த மாதிரி செக்மெண்ட் உள்ள கார் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம யோசிப்போம். அப்படி இன்றைக்கி பார்க்க போகிற கார் தான் வந்து பலினோ. இந்த பலினோ வந்து என்னோட தான். நான் ஆக்சுவலாக thar மெயின் காராக வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் ஃபேமிலியில் வந்து லேடிஸ்லாம் கொஞ்சம் ஏற சிரமப்படுறாங்க. ஏன்னா அது சீட்டை வந்து ஃபோல்டிங் பண்ணிட்டு தான் வந்து ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபேமிலிக்காக வந்து இந்த காரை வந்து நான் வந்து ஒரு thar வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த கார் இப்போ எடுத்திருக்கேன். இது எடுத்து ஒரு ஒன் இயர் ஆகுது. இப்போ இந்த கார் வந்து பார்த்தோன்னா பேஸுக்கு அடுத்த மாடல், அலாய்வெல்லாம் வராது, பேஸுக்கு அடுத்த மாடல். ஏன்னா ஃபேமிலி யூஸ் தானே. சரி ஓகே, அது எதுக்கு அலாய்வில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெரிய ஃபியூச்சர்ஸ் ஒன்றும் தேவைப்படலை எனக்கு. அதனால் வந்து சென்ட்ரல் லாக்கு, அலாய்வில் வேண்டாம், ஒரு செட்டு வேணும், அதாவது ஆடியோ சிஸ்டம், அது இது மட்டும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு மாடலை சூஸ் பண்ணி எடுத்தேன். பேஸுக்கு அடுத்த மாடலு. இன்னொன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது என்ட்ரி லெவல் இந்த காராக தான் நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எடுத்தோன்னே பெரிய காருக்கு யாருமே போக மாட்டாங்க. ஆல்ரெடி ரெண்டு மூணு கார் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா அடுத்து நெக்ஸ்ட் லெவல் வந்து ஒரு அப்கிரேட் ஆகணும்னு பெரிய காருக்கு போவாங்க. பட் இந்த சின்ன செக்மெண்ட்டு, எப்படி சொல்கிறது, ஹேட்ச்பேக்குன்னு சொல்லுவாங்க, அந்த செக்மெண்ட்டில் வந்து இந்த காரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்காக, ஒரு லோக்கல் யூஸு இல்லை சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் இந்த காரு. இதுக்கப்புறம் இந்த வண்டியை பற்றி நம்ம ஒரு டிரைவ் போயிட்டு பேசுவோம். ஸோ இப்போ இந்த பலினோ வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா உண்மையிலே ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் ஏஜ்டு பர்சன் வந்து அவங்களுக்குலாம் வந்து இதுதான் கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஸ்விஃப்ட்டு பார்த்தேன், இதுக்கு முன்னாடி போய் ஸ்விஃப்ட்டு தான் வாங்கலான்னு பார்த்தேன். பட் ஸ்விஃப்ட்டை விட எனக்கு வந்து இது கொஞ்சம் பின்னாடி சீட்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்கள் அம்மாலாம் ஏறி உட்காரணும் அப்படின்னா சிரமம் இல்லாமல் இருக்கணும். முழுக்க முழுக்க ஃபேமிலிக்காக யோசித்து எடுத்தேன் இந்த வண்டி. எனக்காகலாம் நான் யோசிக்கல, ஏன்னா நான் தான் thar இருக்கனால பெருசாக நான் யோசிச்சுக்கல. பட் ஆனால் இந்த வண்டி சூஸ் பண்ணும்போது இன்னொரு ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு பின்னாடி வந்து ஃபீல் பண்ணேன் வண்டி எடுத்ததுக்கப்புறம். என்னென்னா அந்த சீட்டு வந்து டிரைவர் சீட் இருக்குல்ல, ஹைட் அட்ஜஸ்டபிள் அந்த ஆப்ஷன் கிடையாது. என்ன ஆகுது அப்படின்னா ஏதோ ஒரு குழிக்குள்ளே உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஏன் எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நான் thar வந்து நல்லா உயரமாக இருக்கும், அதில் ஹைட் அட்ஜஸ்டபிள் இருக்குது. உயரமாக இருக்கனால எனக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அதில் உயரமாக ஓட்டிகிட்டு இருந்துட்டு இதில் உட்காந்துருக்கும் போது குழிக்குள்ளே உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குது. இதே வேற ஒரு பலினோவில் ஹைட் அட்ஜஸ்டபிள் உள்ள சீட்டு உள்ளதை ஓட்டி பார்த்தாக்கா அதில் ஒரு கம்ஃபர்ட் எனக்கு கிடைக்கிது. இப்படி இதில் இதில் ஒரு வேற ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கிது. எனக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தா அந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் இருக்குல்ல, ஸோ அந்த சீட்டில் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஆப்ஷனை இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த்தில் ட்ரைவ் பண்ணும்போது தான் எனக்கு வந்து அது ஃபீல் ஆச்சு. சில இடத்துலலாம் வந்து தடுமாறி இருக்கேன். ஏன்னா ஒரு கம்ஃபர்ட்டு நமக்கு ஒரு இப்போ ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதில் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நம்ம ஒரு ஆக்டிவாக இருப்போம். அது மாதிரி தான் காரு ட்ரைவ் பண்ணும்போது அந்த கார் நம்ம உட்காந்து ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா அப்படின்றது மெயினாக பார்க்கணும். ஆனால் நான் அதை வந்து கொஞ்சம் பார்க்காம எடுத்துட்டேன். இப்போ இந்த பலினோ மைலேஜ் எவ்வளோ தருது அப்படின்னாக்கா ஒரு எழுபது எண்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே போனால் ஒரு இருபது இருபத்தோரு கிலோமீட்ரு வந்து தாராளமாக அதில் எடுக்கலாம் பர் லிட்டருக்கு. இதே நீங்கள் ஒரு நூறில் போகிறீங்க, நைன்ட்டி அபோவ் தாண்டிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக பதினாறு பதினேழு தான் கிடைக்கும். இது பெட்ரோல் வேரியண்ட்டு, டீசல் வந்து வரதில்லை இதில், பெட்ரோல் வேரியண்ட்டு தான். ஸ்விஃப்ட்டு வந்து ஏன் இன்னொரு ரீசன் ஏன் எடுக்கலைன்னா, நான் அந்த புது மாடல்னால கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பலினோ வந்து நார்மலாக இருக்க மாடல் இது. அதனால் சரி ஓகே ஒரு அறுபது எழுபதாயிரம் வித்தியாசம் இருந்துச்சு, அதனால நான் வந்து இதை எடுத்துட்டேன். இப்போ நான் வச்சுருக்க இந்த பலினோ மாடல் வந்து இப்போ எடுத்து வந்து கரெக்டாக ஒன் இயர் ஆகுது. அப்போ நான் எடுக்கும்போது ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் எவ்வளோன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இந்த வண்டி. ஆக்சுவலாக இப்போ இஎம்ஐ எவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பதினாறாயிரம் வந்து மாதம் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. ஸோ பெருசாக செலவு வைக்கலை. சர்வீஸ்லாம் வந்து ரொம்ப ஒரு ஐயாயிரத்துக்குள்ளே தான் அதிகபட்சமாகவே சர்வீஸ் இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கேன். ஏன்னா பத்தாயிரம் கிலோமீட்டருக்கா ஒருக்கா தான் சர்வீஸ். இது வரைக்கும் ஒரு ரெண்டு சர்வீஸ் தான் பண்ணியிருக்கேன். ஐயாயிரம் கிலோமீட்டரில் ஒரு சர்வீஸ், மொத்தம் மூணு பண்ணியிருக்கேன். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஒரு எக்ஸ்பென்ஸ் மாதிரி எனக்கு தெரியல. சர்வீஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதாவது இந்த வண்டிக்கு உள்ள ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இதோட சர்வீஸும் ரொம்ப ஒரு ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு மணி காஸ்ட்டு மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து இதில் ஆடியோ சிஸ்டம் வேணும்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆப்ஷனாக வாங்கிட்டேன். பட் ஆனால் இந்த ஆடியோ நான் கேட்குறதே இல்லை இந்த வண்டியில். ஏன்னா கொஞ்சம் எஃபெக்ட் வந்து கம்மியாக இருக்குது. தாரில் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என் தாரில் ஏறும்போதே கேட்பாங்க, சவுண்டு எதுவும் நீங்கள் ஸ்பீக்கர் போட்டிங்களான்னு கேட்பாங்க. அது நான் போடலை, கம்பெனிலே வந்தது தான். ஆனால் அதில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் சவுண்ட் எஃபெக்ட்டு. நிறையா அதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் கேட்டுட்டு இதில் கேட்கும்போது எனக்கு பிடிக்கல. அதனால் மோஸ்ட்லி பலினோவில் போகிறப்போ பாட்டே கேட்குறது இல்லை. அதனால் ஆனால் ஆடியோ சிஸ்டம் வேணும்னு இந்த ஆப்ஷனை வந்து எடுத்தேன் இந்த மாடலை. ஆனால் கடையில் பார்த்தா ஆடியோ வந்து சும்மா தான் இருக்குது, யாருமே வீட்டில் கேட்க மாட்டாங்க, நான் கேட்டால் தான் உண்டு. இன்டீரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேஸுக்கு இது அடுத்த மாடலு, ஃபுல் பிளாக்காக இருக்கும்.
இதில் எப்படி இருக்குன்னா சென்ட்ரல் லாக் வந்துடும், நாலு விண்டோவுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். அப்புறம் வந்து மிரர், அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும், ஆடியோ சிஸ்டம் வந்துடும், மேனுவல் ஏசி வந்துடும், வேறு என்ன வந்துடும், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வந்து ஆடியோ சிஸ்டம்லேயே வந்து ப்ளூ ப்ளூடூத் கனெக்ஷன், அந்த ஃபோன் கால் இருக்குது. அப்புறம் வந்து ஆடியோ கண்ட்ரோல் பண்ணுற வால்யூம், அது மியூட் பண்ணுறது, அந்த ஆப்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங்லேயே வந்துடுது. வண்டி எடுத்து அப்படியே ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்கேன், எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் போடல. இதில் இன்னொன்று என்னென்னா ஃபாக் லேம்ப் வராது, அலாய்வில் வராது. அலாய்வில் இந்த ஃபாக் லேம்புக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் அமௌண்ட் நிறைய டிஃபர் இருக்குது, ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கறனால எனக்கு ஓகே இதுக்காக போய் அந்த காஸ்ட்டை கொடுக்கணுமா? ஏன்னா ஃபேமிலிக்காகும் போது அதுக்கு என்ன தேவையோ நாலு அஞ்சு பேர் ஏறி போகிறதுக்கு வண்டி பார்க்க ஓரளவுக்கு லுக்காக இருக்கணும், அவ்வளோதான். இது சில்வர் கலர் ஏன் எடுத்தேன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒரு கார் தான் நிப்பாட்ட முடியும், இன்னொரு கார் வந்து வெளியில தான் நிற்கணும். இப்போ ஓகே மழை டைமு பனி டைமில் பிரச்சனை இல்லை, வெயில் டைமில் வந்து டார்க்கான கலர்லாம் எடுத்தோம்னா அந்த கலர் கொஞ்சம் ஃபேடாகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. சரி, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா சில்வர் எடுத்துட்டேன். ஒயிட்டு வந்து எனக்கு சென்டிமெண்ட்டாக செட் ஆகாது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு விளாக்லேயே சொல்லியிருக்கேன். ஸோ எப்போவுமே ஃபேவரட் கலர் பிளாக்கு தான். பட் ஆனால் இந்த பலினோவில் வந்து எனக்கு பிளாக்கு கிடைக்கல. ஆனால் ரோட்டில் ரெண்டு மூணு தடவை பிளாக்கு பார்த்துருக்கேன். அது அவங்களா பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா இல்லை வண்டி மேனுஃபேக்சராகவே பிளாக்கு வருதான்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் சில்வரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோ இந்த விளாகில் பார்ப்பீங்க, ஆக்சுவலாக வண்டி புதுசு மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இந்த கலருமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்டா இந்த கலர் எடுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கலர் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில்வரு ஒரு டீசெண்டாக ஒரு ஃபேமிலி கிளாஸாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா இப்போ ஒயிட்டெல்லாம் இந்த பலினோவில் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் எடுத்தால் மட்டும்தான் லுக்காக இருக்கும். இப்போ இந்த சில்வர் பார்த்தீங்கன்னா நான் பேஸுக்கு அடுத்த மாடல் தான் வச்சுருக்கேன். ஆனால் இதுவே வந்து லுக்காக இருக்குன்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்தேன் கலர் வந்து எது எடுத்தால் நல்லாயிருக்கும் லுக்கு வைஸ் பார்த்தப்ப இந்த சில்வர் தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. எப்படின்னா பேஸுக்கு அடுத்த மாடலே லுக் இருக்குது. ஏன்னா கலருக்கு தகுந்த மாதிரி நம்மளோட லுக்கு வந்து வித்தியாசம் தெரியுது நிறையாவே. இதில் என்ன பிளாக் இருந்தால் கூட நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு பிளாக் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அது பெருசாக எனக்கு வந்து பிடிக்கல. அப்புறம் வந்து இந்த டோர் வெளியில் ஓப்பன் பண்ணுறோம்ல, அந்த ஹே அந்த ஹேண்டிலுக்கு வந்து அந்த சில்வர் குரோமும் பின்னாடி ஒரு சில்வர் குரோமும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக நான் போட்டிருக்கேன். இது மட்டும்தான் நான் வண்டி வாங்கினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக வந்து போட்டது. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போடல, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஃபிலிமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃப் ஃபிலிம் தான் ஒட்டியிருக்கேன். ஸோ வெளிலேருந்து பார்த்தா உள்ளே இருக்கிறது தெரியும், உள்ளே இருக்கிறது வந்து வெளியில் தெரியும். இது as per government rule full black ஒட்டக்கூடாது, அதனால் வந்து நான் ஒட்டலை. நாலு ஏர் பேக் இருக்குது. பட் அது எங்கனங்கனா இருக்குன்னு இந்த டேஷ்போர்டில் எங்கனங்கன இருக்குது.
பட்டு என்ன ஃபுல்லாக அந்த ஏர் பேக் மட்டும் வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சா, அதிகமாக நான் எடுக்கிறது இல்லை. அதனால் எனக்கு இந்த வண்டியை பற்றி அந்த ஏர் பேக் எங்கே இருக்குன்னு மட்டும் தெரில. ஆனால் ஏர் பேக் வேலை செய்யணும்னா சீட் பெல்ட்டு போட்டுக்கணும், அப்போ தான் ஏர் பேக் எங்கே இருந்தாலும் வரும். அதனால் வந்து சீட் பெல்ட்டை போட்டுக்கோமே, அது எங்கிட்ட இருந்தால் அது வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம், இதில் கூலிங் வந்து பெருசாக நிற்க மாட்டேங்குது இந்த வண்டியில். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பிளாக் கலர் ஃபிலிம் ஓட்டுங்க, அப்போ தான் வந்து கூலிங் நிற்குங்கிறாங்க. ஓகே, ஒரு இப்போ இந்த கிளைமேட், இப்போ இந்த வீடியோவில் வந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது, ஒரு மூடியாக இருக்குது கிளைமேட்டு. இதனால வந்து காரில் கொஞ்சம் கூலிங் இருக்க மாதிரி தெரியுது. போட்டோன்னெல்லாம் கூலிங் வருது, பட்டு ரொம்ப நேரம் வந்து கூலிங் வந்து உள்ளே நிற்கலை. எனக்கு வந்து அது மைனஸாக தெரியுது. அந்த கூலிங் இல்லாதது வந்து எனக்கு கொஞ்சம் இப்போ தார்லாம் போட்டோன்னா உடனே எனக்கு கூலிங் தெரியும். இத்தனைக்கும் கருப்பு கலர் வண்டி, வெயில் நின்னாலுமே ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வந்து ஓகே மூணில் வைக்கிறேன்னா டக்குன்னு ஓகே கொஞ்சம் ஏசியை குறைக்கலான்ற அளவுக்கு ஒரு கூலிங் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இதில் என்னால் ஃபீல் பண்ண முடியல. எவ்வளோ சவுண்டு கூட வச்சாலுமே ஆடியோ சிஸ்டமில் வந்து இறைச்சல் இருக்குது. அந்த காசுக்கு ஏற்ற ஆடியோ சிஸ்டம் தான் இருக்கும். அதனால் நான் எதிர்பார்க்குறதும் தப்பு. இப்போ இந்த பலினோவில் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இந்த சிக்னல்லாம் இன்னொன்று வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகிக்கும். ஜஸ்ட்டு திரும்ப வந்து கிளச்சை மிதிச்சோனாலே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி இந்த வண்டியில். ஏன்னா அது சிக்னலில் நிற்கிறப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த புதுசாக டிரைவிங் கற்றுக்கிட்டு வண்டி வாங்குறாங்களா அவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கும். என்னென்னா அந்த ஃபஸ்ட்டு கியரை போட்டு அவங்க மூவ் பண்ணுறதை வந்து ஆல்ரெடி கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அது பல ஓட்ட ஓட்ட தானே பழகுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து கொஞ்சம் மேபி வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கலாம் அந்த மூவிங்கில் வண்டி ஆஃப் ஆகிறதுக்கு, இல்லை கிளச்சையோ இல்லை அது அதிகமாக விட்டாக்கா ஆஃப் ஆகிடும்ல, அந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணலாம். நான் டிரைவர் வச்சுருக்கேன், அவன் தான் ஓட்டுவான். பட் செல்ஃப் டிரைவ் பண் பண்ணுறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எனக்கு செல்ஃப் டிரைவ் பண்ண பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே வரல. செல்ஃப் டிரைவ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரலன்னா எனக்கு வந்து நான் thar அது நல்லா உயரமாக அது செல்ஃப் டிரைவ் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட ஓட்டிட்டு அந்த ஒரு comfort feel self self drive பண்ணுறதுக்கு இந்த வண்டியில் எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து ஏன் இவ்வளோ பெரிய காரை ஓட்டிட்டு திடீர்னு சின்ன காரை போய் ஓட்டுன்னா கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்காது. அந்த மாதிரி தான் வண்டி பிடிக்காதுன்னு இல்லை, செல்ஃப் டிரைவ் பண்ண எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதில் உயரமாக பார்த்துட்டு அதில் இருக்க ஒரு வண்டியோட ரோடு கிளியரன்ஸ் கண்ட்ரோலுக்கு வந்து இந்த வண்டி கொஞ்சம் அது கம்மியாக இருக்குது. இப்போ இந்த வண்டியை நான் ஒரு ஒரு வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன், தாரை ஓட்டலாம் அப்படின்னா மேபி இந்த வண்டி எனக்கு வந்து செல்ஃப் டிரைவ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். எதுவுமே வந்து ஒரு வண்டியை ஓட்டி ஒரு ஒரு ஆறு மாதம் ஓட்டிகிட்டு இருந்தால் தான் அதோட நம்ம கொஞ்சம் நல்ல ஒரு பாண்டிங்கே வந்து கிரியேட் ஆகும். இந்த ஒரு டயலாக்லாம் சொல்லுவாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நம்ம சொல்கிறத வண்டி கேட்கணும் அப்படிம்பாங்க. பட் அது கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்தாலும் உண்மையிலே நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போனாலும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து அந்த வண்டி நிற்கணும், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பலினோவில் வந்து சீட்டு கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்குது. அதாவது உட்காந்து போகிறதுக்குலாம் நல்லா இருக்குது. thar அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி தூக்கி போடாது, நல்லா ஸ்மூத்தாகவே தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் சீட்டிங்கில் வந்து ஒரு கம்ஃபர்ட் இல்லை. என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஓகே ஒரு இடத்துக்கு போயிட்டோம், டோரை திறந்து இறங்குறோம்ல, அப்போ இறங்குறப்ப என்னன்னாக்கா ஒன்று கையை ஊனி இல்லை ஏதாவது ஒன்று பிடிச்சி தான் வந்து இறங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சீ சீட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் டவுனில் இருக்கனால பள்ளத்தில் உட்காந்துருக்கோமா பள்ளத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அது எந்திரிக்கிறப்ப கொஞ்சம் கையை ஊனி தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுறாங்க. இப்போ எங்கள் அம்மாலாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. உட்காரும்போது ஈஸியாக உட்காந்துடுறாங்க, எந்திரிக்கிறப்ப ஒரு ஆள் கை கொடுக்கணும், இல்லைன்னா வந்து சீட்டை பக்கத்தில் கையை ஊனி தான் எந்திரிக்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு கம்ஃபர்ட் மட்டும் சரியாக கிடைக்கல அந்த எந்திரிக்கிறது. இப்போ சில கார்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்க கார்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒன்று ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இப்போ தார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபுட்ரஸ்ட்டில் காலை வச்சு தான் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். சில கார் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கும். இப்போ இந்த செல்டாஸ்லாம் எடுத்துங்களேன், செல்டாஸு கிரிட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரே காலில் ஏறி உள்ளே உட்காந்துடலாம், திரும்ப இறங்குறது ஈஸியாக, எதையுமே பிடிக்காம இறங்கலாம். அந்த கிரிட்டாலையும் செல்டோஸு இந்த மாதிரி மாடலில் வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பராக இருக்கும். ஏன்னா அது ஹைட்டாகவும் இருக்காது, ரொம்ப டவுனாகவும் இருக்காது, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ அந்த கார்லலாம் இந்த கம்ஃபர்ட் வந்து கிடைக்கும். பட் இந்த ஸ்விஃப்ட்டு, இந்த பலினோ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கம்ஃபர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. எந்திரிக்கிறப்ப சிரமமாக இருக்கும். எனக்கே சிரமமாக இருக்குது. இப்போ இந்த டிரைவர் சீட்லேருந்து எந்திரிக்கும் போதே ஏதாவது ஒன்று டோரை ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு தான் எந்திரிக்கிறேன். இது ஒன்று. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி லெவல் ஒரு கார் வந்து நான் போகணும், என் ஃபேமிலியில் ஃபஸ்ட் டைம் நான் கார் வாங்க போகிறேன், ஒரு என்ட்ரி லெவலு எந்த கார் வாங்கலாம்னா தாராளமாக நீங்கள் பலினோ போகலாம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, காஸ்ட் வைஸும் உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மைலேஜும் வந்து அதான் சொல்லிட்டேனே, ஸ்பீடு இந்த ஸ்பீடில் போனால் ஒரு எழுபதில் போனீங்க அப்படின்னா டுவெண்ட்டி அபோவ் கிடைக்கும். ஒரு நைன்ட்டி அபோவ் ஸ்பீடு போனீங்க அப்படின்னாக்கா ஒரு பதினாறு பதினேழு தான் கிடைக்கும். பெட்ரோலு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பேஸுக்கு அடுத்த மாடல் இதுவே உங்களுக்கு லுக்கு சூப்பராக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், அந்த வண்டியோட அவுட்டர் லுக் வந்து இருக்கும், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடலே போதும். அலாவிலோட எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் வச்சுருக்க மாடல் சில்வர் இன்னும் லுக்கு அதிகமாக இருக்க மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்னும் நிறைய ஃபியூச்சர் இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத ஃபியூச்சரு. அந்த ஃபியூச்சருக்காக போயிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட போகிறதுக்கு இந்த மாடலே போதும் ஃபேமிலிக்காகன்னு பார்த்தீங்கன்னா. எனக்கு தெரிஞ்சு பலினோவில் என்னோட நான் அதிகம் ஓட்ட மாட்டேன், டிரைவர் தான் ஓட்டாப்புல. எனக்கு ரெண்டு மூணு விஷயம் கம்ஃபர்ட் இல்லைன்னு சொன்னேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் எந்திரிக்கிறது, இன்னொன்று வந்து செட்டு வந்து பாட்டே கேட்க மாட்டேன், அது எனக்கு என்னமோ பிடிக்கல. அப்புறம் செல்ஃப் ட்ரைவ் பண்ணுறதுக்கு சுத்தமாக வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன்னா thar ஓட்டினா கண்டிப்பாக அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் எமர்ஜென்சிக்கு அதுக்குன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஓட்டாமல் இருப்பேன் அப்படின்லாம் கிடையாது, வேறு வழி இல்லை, ஓட்டி தான் ஆகணும். இந்த சில சமயம் ஜீப் எடுத்துகிட்டு வெளில போயிடுவாங்க, இந்த வண்டி தான் இருக்கும்போது இதை தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் வந்து எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகிறதா நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் உங்கள்கிட்ட. வண்டி ஆனால் சூப்பராக இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வண்டியை வந்து நான் இன்னும் சொல்ல போனால் சிட்டி யூஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும். thar கூட சில சமயம்லாம் வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் ஓகே என்னடா அது அங்கே இங்கேயும் நிப்பாட்டிட்டு போயிட்டு இருக்க முடியல அப்படின்ற மாதிரி தோணும். இப்போ இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ளெண்டரு ப்ளஸ் பைக்கு மாதிரி நல்லா சிட்டிக்குள்ளே எங்கே வேணாலும் போய் நிப்பாட்டிட்டு டக்கு டக்குன்னு போயிட்டு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சிட்டிக்கெலாம் இது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த வண்டி ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சிரமமே இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பலினோவில் இருக்கிற பர்சனலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ யாராவது பலினோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற ஒரு சில பாயிண்ட் வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வந்து டிரைவிங் ஸ்கூல் போயிட்டு வண்டி எடுக்கிறீங்க, ஒரு புது வண்டி எடுக்கிறீங்க, ஒரு லோன் போட்டு எடுக்கிறீங்க, இப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயத்தில் வந்து ஒரு தடுமாற்றம் வந்து ஏற்ப ஏற்படும். எங்கன்னா ரோடு கிளியரன்ஸ் இருக்க மாதிரி ஒரு வண்டியை வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஹைட்டு, சீட்டை ஹைட்டு அட்ஜஸ்டபுள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா புதுசாக கற்றுக்கிட்டு ஒருத்தவங்க கார் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க நிறைய ரோட்டில் பார்த்துருப்பீங்க, எல்போர்டு ஒட்டியிருக்கும், ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும், இடிச்சிருவோமோன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்பாங்க. பின்னாடி இருக்கவங்களாம் ஹார்ன் அடித்து அவங்கள என்ன பயமுறுத்திட்டு இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த ரோடு கிளியரன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஐயோ இடிச்சிருமா இல்லை இடிக்குதா என்னன்னு தெரியாமல் அப்படியே ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. ரோட்டில் இருக்கவங்களாம் வா வா இடிக்காது அப்படின்னு சொன்னால் தான் அதுக்கப்புறம் அவங்க மூவ் ஆவாங்க. ஸோ அதெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா ரோடு கிளியரன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணணும்னா, சரி ரோடு கிளியரன்ஸ் தெரியாத மாதிரி காரை சொல்லு அப்படின்னாக்கா கிரிட்டா, கியா செல்டோஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு கிளியரன்ஸ் வந்து சூப்பராக தெரியும். அது சின்ன கார்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை விட அது கொஞ்சம் பட்ஜெட்டு கூட தான். பட் இதுக்கு அடுத்த லெவல் கார்னால் ஹை பொசிஷனில் அதுதான் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கிளியரன்ஸ் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 இடத்துல வந்து ஸ்டக் ஆகி நிற்கிறீங்கல்ல, அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி ட்ரைவ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபுள் வந்து கம்பல்சரி வந்து ஒரு ஆப்ஷன் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்கிங்க, இப்போ வண்டி ஓட்டும் போது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகுறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு ரீசன் தான். ஸோ இந்த ரெண்டு ரீசனுமே வந்து இருக்கிற மாதிரி ஒரு காரை வாங்கிக்கோங்க. இது யாருக்கு சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே பொருந்தும். ஆனால் மெயினாக வந்து இதை யார் பார்க்கணும் அப்படின்னா புதுசாக கார் ஓட்ட கற்றுக்கிறீங்க, நான் ஒரு நல்லா கற்றுக்கிட்டேன், ஒரு ஒன் மந்த் நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டேன் போகிறேன், நான் ஒரு கார் எடுக்க போகிறேன் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டு ஆப்ஷனை வந்து மெயினாக வச்சுக்கோங்க. இந்த பின்னாடி சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஒரு வயசானவங்க இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காலை நீட்டி கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது இங்கே கீழே.
மூணு பேர் தாராளமாக போகலாம். என்னைய மாதிரி உள்ள ஒரு உடம்பு உள்ள ஆள் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக போகலாம். இல்லை ரெண்டு பேர் பாடியாக இருக்காங்கன்னா ஒரு ஆள் என்னைய மாதிரி இருக்கணும். மூணு பேருமே பாடியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இடிச்சுக்கிட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். மற்றபடி இது பின்னாடி ரோ வந்து சூப்பராக இருக்கும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இறங்குறது மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. கையை ஊனி வெளியில் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த இந்த கம்ஃபர்டபுள் பார்த்தீங்களா, காலை வந்து நல்லா நீட்டிக்கலாம். ஸ்பேஸ் இருக்குது, இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. டிக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து இந்த பேக்கெல்லாம் இந்த இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இங்கே நான் வச்சுருக்கேன்ல பேகு, ஸோ பேகு மற்றதெல்லாம் வந்து இங்கே இது மேலே வச்சுக்கலாம். அதை தாண்டி வந்து பின்னாடி வந்து டிக்கி ஸ்பேஸ் வந்து நிறையா இருக்குது. நான் பின்னாடி காட்டுறேன், ஓகேவா? ஸோ ஸ்பேஸ் வந்து நல்லா தாராளமாக ஒரு ஃபேமிலியில் எல்லாருமே லக்கேஜை வச்சுட்டு லாங் ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் சும்மா நல்ல ஸ்பேஸ் இது. இதுக்கு அடியில் வந்து ஸ்டெப்னி இருக்குது. இதை தூக்கிட்டு எடுத்து பார்த்தோம்னா ஸ்டெப்னி இருக்கும் உள்ளே. ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன். நம்ம திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.